குட்டீஸ், பாட்டியம்மா கடையிலேன்ற பாட்டை பற்றி நான் இப்போ உங்களுக்கு பாட போகிறேன். அந்த பாட்டில் காக்கா வரும். காக்கா வந்து எப்படி வடையை திருடிட்டு போகுது, பாட்டி எப்படி வடை சுட்டு தராங்க, இதை பற்றி நம்ம பாட போகிறோம். காக்கா என்ன பண்ணும், பாட்டி வடை சுடும் போது லபக்குன்னு மூக்கில் கவ்விட்டு போயிட்டு ஒரு மரத்து மேலே ஏறி உட்காரும். இதை நம்ம கதையாக படித்து பார்த்துருக்கோம் இல்லையா? இந்த கதையை நான் உங்களுக்கு பாட்டாக பாடி காட்ட போகிறேன். நீங்கள் ரெடியாக கேட்க? பாட்டி அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காகம் வந்தது இடையிலே கவ்வி கொண்டது வாயிலே, குள்ளநரி வந்தாரு பாட்டு பாட சொன்னாரு, வடையும் கீழே விழுந்தது நரியும் தூக்கி சென்றது. குட்டீஸ், நம்ம இப்ப காக்காவும் நரியும் பத்தி பாட்டு பாடணும் இல்லையா? இந்த பாட்டை சந்தோஷமா கைத்தட்டி மியூசிக்கோட பாடுவோமா?
பாட்டி அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காகம் வந்தது இடையிலே கவ்வி கொண்டது வாயிலே. குள்ள நரி வந்தாரு பாட்டு பாட சொன்னாரு, வடை கீழே விழுந்தது நரியும் தூக்கிச் சென்றது. பாட்டி அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காகம் வந்தது இடையிலே கவ்வி கொண்டது வாயிலே. குள்ள நரி வந்தாரு பாட்டு பாட சொன்னாரு, வடை கீழே விழுந்தது நரியும் தூக்கிச் சென்றது. சூரியன் மறைந்த மாலையிலே இருட்டும் வந்த டக் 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 கடிகாரம், தட்டு நிறைய பணியாரம், குட்டி குட்டி சுண்டலிகள், வண்ண பூக்கள் மரத்தின் மீது வளைந்து வளைந்து தொங்க.